கடமைகளை நிறைவேற்றுவதில் உண்மை. நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகின்றேன். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு பதினாறு. தன்னை நம்பி கடவுள் தந்த பணியை மிக பொறுப்பாக நிறைவேற்றுவதில் பவுலார் உண்மையுடையவராய் காணப்பட்டார். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு ஒன்றின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் எருசலேம் வருகிறார். அங்கு பிரதான ஆசாரியர் அனனியா மற்றும் ஆலோசனை சங்கத்து உறுப்பினர்கள் ரோம வழக்கறிஞரான தெர்துல்லு என்னும் மனிதனோடு சேர்ந்து பவுலுக்கு எதிரே குற்றம் சாட்ட எண்ணம் கொண்டார். ஆனால் விவாதத்தில் தேசாதிபதியான பெலிக்ஸ் குற்றச்சாட்டுகளை கேட்டபின் பவுலை பேசும்படி அனுமதித்தார். தன் மீது சுமத்தப்பட்ட நான்கு குற்றச்சாட்டுகளை மீண்டும் எடுத்து கூறுகிறார். ஒன்று, கொள்ளை நோய் போன்றவர். இரண்டு, யூத மக்களிடம் கலகம் உண்டாக்குபவர். மூன்று, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மத போதகர். நான்கு, தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினவர். இதில் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மத போதகர் என்ற மூன்றாவது குற்றச்சாட்டை மட்டும் ஏற்றுக்கொண்டவர். உண்மையில் இயேசு கிறிஸ்து போதித்த யாவற்றையும் பின்பற்றி உயிர்த்தெழுதல் உண்டு என நம்பி போதித்தார். தனக்கு முன் மரண தண்டனை என்று கண்டாலும் தன்னை அழைத்த ஆண்டவர் தந்த கடமைகளை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராய் நின்றார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஒன்றில் பார்வோன் ராஜா கண்ட சொற்பனத்திற்கு யோசேப்பு பதில் கொடுக்கிறார். ஏழு ஆண்டு முழுமையான நல்ல விளைச்சல், ஏழு ஆண்டு கொடிய பஞ்சம். இந்நாட்களில் இந்த கடமையை நிறைவேற்ற பார்வோன் யோசேப்பை நியமிக்கிறார். தன் கடமையில் உண்மையாயிருந்தார். விளைவு உலக மக்கள் பாதுகாக்கப்பட உதவியது. மீட்பின் பணியை செய்த அனைவரும் தங்கள் கடமையில் உண்மையாயிருந்தவர்கள். மத்தேயு பதினாறு இருபத்தி மூன்றில் இயேசு கிறிஸ்து தனது எதிர்காலத்தின் கடமைகளை சீடர்களிடம் வெளிப்படுத்தினார். பேதுரு இயேசு கிறிஸ்துவை தனியே அழைத்து இப்படி வேண்டாம் என்றார். அவர் பேதுருவை கடிந்து கொண்டு தன் கடமையில் உண்மையாயிருந்தார். எனவே நாம் நம் கடமைகளை நிறைவேற்றுவதில் உண்மையுடன் செயல்படுவோம். ஜெபம். உண்மையும் உத்தமமாய் கடமைதனை நிறைவேற்றி மீட்பின் திட்டம் நிறைவேற்றியும் ஆண்டவரே, எந்த சூழலிலும் நானும் என் கடமையில் தவறாமல் உண்மையாயிருக்க உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.